ஆண்டவருக்கே வந்து சோதனையா? ஏன்னா ஆண்டவர் எவ்வளையோ நம்பிக்கை இருந்தார். காங்கிரஸ்ல போய் ஐக்கியமானார். காங்கிரஸ்ல ஐக்கியமாகி நான் திமுகவுக்கு காங்கிரஸ்ல இருந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்றாரு. அப்படி கொடுத்தோம் இன்னைக்கு எப்படியாச்சும் நமக்கு ஒரு 2 சீட் கொடுத்துருவாங்க, இல்லாட்டி ஒரு சீட் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஆண்டவர் இருந்தார். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு சிறந்த நடிகர், இன்னைக்கு தமிழகத்தில் வந்து நாம் ஒரு பெரும் நடிகர், நம்மளுக்கு எப்படி சுற்றியும் வந்து நம்மளுக்கு திமுக எப்படி சீட்டு கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி முழு நம்பிக்கையில் இருந்தார். அப்படிப்பட்ட நம்பிக்கையில் இருந்த உலகநாயகன் ஆண்டவருக்கு மண்ணள்ளி போட்ட மாதிரி அவருடைய கனவுல. ஏன்னா அவரால் இப்போ வந்து முகத்தை பார்த்தாலே மூஞ்சியில் ஈ ஆடலை அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் இப்போ நடந்துக்கிருக்கு. வேறு வழியே கிடையாது. அவர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு சீட்டு கிடையாது, வேணும்னா ராஜ்யசபா சீட்டு தாரோம் அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ பேசி சமாளித்து ஒரு கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து வரணும்ல, ஒரு கூட்டணியில் சேர்ந்தாலும் ஒரு ஒப்பந்தம், கூட்டணியில் சேரட்டினாலும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து வாங்கி முடிச்சிட்டாங்க. அவர் கமல்ஹாசன் வெளியே வந்த உடனே கெத்த என்ன சொல்லிட்டாரு, எதிரிவாத சக்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எதிர்வாதத்தில் இருக்க சக்திகளுக்கு வந்து ஆதரவாக வந்து இந்த எலெக்ஷன் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்களாம் ஒன்று சேர்ந்து ஒரு மேடையில் வந்து கூடுறோம் அப்படிங்கிறாரு. அதாவது இவர் சொல்றது, கமல்ஹாசன் சொல்றது ஏற்கனவே புரியாது, புரியுற மாதிரியே பேச மாட்டார். அதே மாதிரி தான் இந்த தடவை பேசிக்காரு. என்னன்னா, நாங்கள் வந்து அந்த பிஜேபி இந்த மாதிரி ஒரு எதிர்வாத தேசத்திற்கு விரோதமான கட்சிகள் கையில் வந்து மறுபடியும் நாடு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் எல்லாம் ஒன்று கூடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. தேசத்துடைய நலனுக்காக மக்கள் நீதி maiyam வந்து திமுக அரசுடன் கூட்டணி சேருது. இது ஒரு அவசர கால நிலை, அவசரமா இது செய்ய வேண்டியதா இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டிற்கும் தேசத்திற்கும் பயனுள்ளதா இருக்கும். எதிர்வாத சக்திகளை வந்து முறியடிக்கிறதுக்காக நாங்கெல்லாம் ஒரு கூட்டணியில் இணைகிறோம். அதனால வந்து நாங்கள் சீட்டு கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, எங்களுக்கு சீட்டு கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நான் தேசத்திற்காக இதை விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. என்ன சொல்றாருன்னா, இதே தான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த திருமாவளவன் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏற்கனவே 4 சீட்டு வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அவங்க 2 போன தடவை கொடுத்த மாதிரி 2 சீட்டு கொடுத்தே அவங்க முடிச்சு வச்சாங்க. அப்போ வந்து அவர் வெளியே வந்த உடனே, இது வந்து எங்கள் கூட்டணியை விட என் கட்சியை விட எனக்கு தேசம் பெருசாக தெரிஞ்சு, அந்த தேசத்திற்காக தேசத்தை காப்பாற்ற வேண்டும், இந்திய திருநாட்டை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் 2 சீட்டு கொடுத்ததையும் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு திருமாவளவன் சொல்லிட்டு போனார். அதுவே வந்து கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. என்ன அவர் பாஷையில வந்து புரியாத விதமா, யாருக்குமே புரியக்கூடாது, ஆனா அவர் சொன்னதே சொல்லிட்டேன்னு சொல்லக்கூடாதுக்காக அங்க அப்படியே அப்படின்னு மொழி மொழி பேசி முடிச்சிருக்காரு.
சரி, இவர் சொல்லிட்டாரு, ஒரு இந்த எலெக்ஷன்ல வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு. முதல் முறையா வந்து மக்கள் நீதி maiyam தேர்தலை சந்திக்குது. அப்போ வந்து அவங்க தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தா 2.6% வந்து மக்கள் நீதி மையத்துக்கு கிடைச்சிருந்துச்சு. அப்போ வந்து எல்லோரும் யோசித்தாங்க, என்னடா மக்கள் நீதி மையத்துக்கு 2.6%, பரவாயில்ல, கமல்ஹாசன் வந்து வளர்ந்து வரும் கட்சி ஆகிட்டாரு, இனிமேல் வளர்ந்து வளர்ச்சி தான் அப்படின்ட்டு நினச்சிக்கிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தேர்தலில் வந்து சில சர்க்கிள்கள் வந்தாலும் கோயம்புத்தூரில் வந்து வானதி சீனிவாசன் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிராக வந்து கமல்ஹாசன் நிற்கும் போது சட்டசபை நின்றுருந்தார். அப்போ வந்து 1600 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் தோத்தார். கடைசி வரைக்கும் கமல்ஹாசன் ஜெயிச்சிருவாரு, வானதி சீனிவாசன் தான் தோக்க போறாங்கன்ற இருந்த டயத்தில் வந்து திடீர்னு வந்து வானதி சீனிவாசன் தான் வெற்றி அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பல நான் போன நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வந்து பல தொகுதியில் வந்து 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வந்து மக்கள் நீதி maiyam வாங்குச்சு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு வந்து இன்னும் வளர்க்காம வளர்த்துருக்கலாம், இன்னும் வந்து அவர் தனியாக நிற்கிறாரோ ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து இன்னும் கட்சியை வந்து முன்னெடுத்து போயிருக்கலாம். ஆனால் வந்து அவருடைய ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது வந்து சினிமா துறையில அமைஞ்சிருச்சு. அரசியலுக்குள்ளே இறங்கிட்டாரு. அரசியலுக்குள்ளே இறங்குனா அரசியல் தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியல் கட்சி வந்து அப்பப்போ வந்து எலெக்ஷனை வந்து பார்க்கறது, எலெக்ஷன் முடிச்ச உடனே வந்து ஓடி போய் சினிமா துறைக்குள்ள போய் சினிமா நடிக்க போயிடுறது, மறுபடியும் எலெக்ஷனுக்கு வர்றது, மறுபடியும் போயிடுது. ஏதோ வேடந்தாங்கல் பறவை மாதிரி அப்பப்போ வந்துட்டு போனால் அரசியலில் வந்து கரெக்டாக களம் காண முடியுமா? அதனால தான் பின்னாடி வர நாட்களை வந்து அவருக்கு வந்து வாக்கு சதவீதம் குறைய ஆரம்பிச்சது. இதே தான் இன்னைக்கு வந்து விஜய் என்ன சொல்லியிருக்காரு, நான் கட்சி ஆரம்பித்த உடன் வந்து நான் சினிமா துறையை விட்டுருவேன்றாரு. ஒரு இன்று வந்த ஒரு விஜயை விட கமல்ஹாசன் வந்து பல வந்து அனுபவம் வாய்ந்தவர், சினிமா துறையிலும் சரி எல்லாத்துலேயும் சரி பல புத்தகங்கள் படித்து தனக்குள்ளே வந்து ஒரு உருவாக்கி கொண்டவர், எதை உருவாக்கி கொண்டவர், ஏதோ ஒரு வளர்ச்சி உருவாக்கி கொண்டவர்னு சொல்லலாம். அப்படியே அவர் ஒரு பன்முகத்திறமை கொண்டவர், சிந்தனையாளர், பெரியார் சிந்தனையை கையில் வச்சிருப்பவர். இப்படி இருக்கிறவர் வந்து ஒரு ஒரு காலில் வந்து ஒரு பக்கம் வந்து சினிமாவையும் ஒரு பக்கம் அரசியல் வச்சா ரெண்டுமே சரியான பாதையில் கொண்டு போக முடியுமா அப்படிங்கிற விஷயம் வந்து அவருக்கு தெரியுமா தெரியாதா? இருந்தாலும் வந்து விஜய் வந்து கமல்ஹாசன் மூலம் எடுத்த ஒரு அனுபவம்னு கூட சொல்லலாம். அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து நான் அரசியலுக்கு வந்த உடனே சினிமா துறையை விட்டுருவேன் அப்படின்னு சொல்றது காரணம். இன்னைக்கு அந்த மாதிரி தான் அரசியலை வந்து சரியான முறையில் முன்னெடுத்து போகல கமல்ஹாசன். அதனால தான் இன்னைக்கு அவருடைய கட்சி வந்து போய் திமுக கூட்டணியில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. naam tamilar katchi இன்ன வரைக்கும் தொடங்கின காலத்துலேருந்து நான் எந்த கட்சியும் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கார் சீமான். பல விமர்சனங்கள் வருது சீமான் மீது, பல குற்றச்சாட்டுகள் வருது சீமான் வந்து பல அவதூறு கருத்துக்கள் வருது. இருந்தாலும் இன்ன வரைக்கும் வந்து சீமானுடைய வாக்குகள் நாளுக்கு நாள் ஆக ஆக குறையவே கிடையாது, கூடிக்கொண்டே தான் இருக்குது. இந்த வட்டம் ஒரு 2% அடுத்து 3%, 4%, 5%. ஒரு மனுஷன் வந்து படிப்படியாக தான் முன்னேறி போக முடியுமே தவிர ஒரே தான் கொண்டு போய் உச்சநாணி கும்பலில் உட்காந்துட முடியாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து சீமான் படிப்படியாக போய்க்கிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் வந்து நான் கூட்டணியிலே கிடையாது அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நான் இல்லை, அடுத்த எலெக்ஷன் இல்லை, அடுத்த எலெக்ஷன் இல்லை, இன்னும் 10 வருஷம் கழிச்சாச்சு நான் வந்து மறுபடியும் வந்து ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காரு. அதனால தான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து சீமான் கூட வந்து இளைஞர்கள் இருக்காங்க. என்னன்னா அவர் யாரு கூடயும் கூட்டணியே வைக்கிறது கிடையாது, யாரோடும் கூட்டணி இல்லாமல் தனிச்சு நிற்கிறாரு. இன்னைக்கு Ajith ரசிகர்கள் இருக்காங்க. Ajith ரசிகர்களுக்கு ஏன் ரசிகர்கள் அதிகம்? Ajith ரசிகர்கிட்ட போய் கேட்டோம்னு வச்சுங்க, என்னங்க நீங்கள் Ajith துக்கு எதுக்கு ரசிகராக இருக்கீங்கன்னு கேட்டால் அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்னன்னா, Ajith வந்து யாருடைய பின்பலமும் இல்லாமல் தானா கை ஊண்டி முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்ட்டு. அப்போ யாருடைய பின்பலமும் அவர் வந்து சினிமா துறைக்கு வந்து சினிமா துறையில் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகிறதுக்கு அப்பாவோ அண்ணனோ இல்லை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராச்சும் கலைத்துறையிலிருந்து இவர் சினிமா துறையை கொண்டு வந்து இவரை டெவலப் பண்ணி மேலே விட்டுருந்தா இவரை வந்து இந்த அளவு ரசிகர்கள் இருப்பாங்களா தெரியாது. ஆனால் வந்து யாருடைய பின்பலமும் இல்லாமல் தனி ஒருவனா வந்து உட்காந்து அந்த சினிமா துறையில் இந்த அளவு ஒரு தலையாக வந்து நிற்கிறாருன்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு ரசிகர்கள் ஃபுல்லாக முதல் பாயிண்ட் அதை வைப்பாங்க. அதே மாதிரி தான் சீமானுக்கு அதான் சொல்கிறாங்க, இன்னைக்கு வந்து யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் தனிச்சே நிற்கிறாரு, இவருக்கு ஒரு தடவை ஓட்டு போடுவோமே அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனதில் இடம் பிடிச்சி வந்திருக்காரு. ஆனால் அதே இது வந்து கமல்ஹாசனும் வந்திருக்கலாம். கமல்ஹாசன் அதே மாதிரி வந்து போராடி முதல் எலெக்ஷன், ரெண்டாவது எலெக்ஷன், மூணாவது எலெக்ஷன் அப்படின்னு உடனே வந்து வெற்றி கிடைச்சிருமா அப்படிங்கிறது உடனே கிடைக்கிறதுக்கு ஒன்று இது எம்ஜிஆர் கிடையாது. எம்ஜிஆர் காலத்தில் தான் வந்து எம்ஜிஆர் உடனே வந்த உடனே ஜெயிச்சு முன்னேறி வந்துட்டு இருந்தார். அதே மாதிரி இன்னைக்கு எல்லா பேரும் தான் வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டம் வேற, இன்றைய காலகட்டம் வேற அப்படிங்கிறதோட மறந்துட்டாங்க. இதில் வந்து கமல்ஹாசன் வந்து பெரிய பகுத்தறிவாதி வேற, பல புத்தகங்கள் படிச்சிருக்காரு. அவருக்கு வந்து நம்ம சொல்கிறத விட அவரே கற்றுக்கிட்டு இருப்பார். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அவர் முதல் எலெக்ஷன், ரெண்டாவது எலெக்ஷன் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் அரசியலுக்குள்ள இறங்கிட்டா முழு நேர அரசியல்வாதியாக இந்நேரம் இருந்திருந்தா, சினிமா துறையை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அரசியலுக்குள்ளே இறங்கியிருந்தா இந்நேரம் அவருடைய வாக்கு விகிதங்கள் கூடியிருக்கும், வாக்கு விகிதங்கள் கூடியிருக்கும். இன்னைக்கு வந்து அவர் முழு நேர அரசியல்வாதியாக இருந்திருந்தா கண்டிப்பாக திமுக வந்து அவருக்கு சீட்டு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. திமுக வந்து 2 சீட்டாச்சும் அவர் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து அந்த 2 சீட்டுகளை வந்து கெடுத்ததுக்கு காரணம் வந்து கமல்ஹாசன் தான் அப்படி சொல்லலாம். ஏன்னா மக்கள் நீதி மய்யம்னு ஆரம்பிச்சாச்சு, எலெக்ஷனை சந்திச்சாச்சு. எலெக்ஷனை சந்திச்ச அடுத்த நிமிஷம் வந்து அப்படியே அதை கண்டுக்காம போய் அவரோட்டும் போய் நான் சினிமாவில் பார்க்குறேன், விக்ரம் படம் எடுக்கிறேன், தக் லைஃப்பில் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல சினிமா துறையில் தன்னுடைய ஈடுபாடை அதிகமாக காட்ட ஆரம்பிச்சதுனால இங்கே கட்சியுடைய ஒரு முன்னெடுத்து போகிறது வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு வந்து ஒரு மீட்டிங் போகிறது வந்துட்டு நீங்கள் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டுட்டு நீங்கள் வந்து கட்சியில் என்ன பண்ணுறீங்க, ஏது செய்கிறீங்க, கட்சியில் வந்து ஒரு செயல்பாடு செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்னு வச்சுங்க. முதல் தலைவன் எப்படியா இருக்க, நீ வந்து கட்சியில் வந்து உள்ளே இறங்குமியா, தலைவன்னா ஒரு ஒரு ஊராக வரணும். மாதத்துக்கு ஏதாச்சும் ஒரு மதுரை மாவட்டத்துக்கு வரான், மதுரை மாவட்டத்தில் ஒரு மீட்டிங் போடணும், பொதுக்கூட்டம் போடணும். திருச்சி போகிறோமா, திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டம் போடணும். திருநெல்வேலி போகிறோமா, ஒரு பொதுக்கூட்டம் போடணும். எங்கேயுமே பொதுக்கூட்டம் பண்ணுறதில்ல, எதுவுமே செய்கிறதில்ல. ஆனால் வந்து எலெக்ஷன் டைம் மட்டும் மட்டும் டாம்னு டார்ச் லைட் தூக்கிட்டு வருவார், இதுதான் நம்மளது சின்னம் அப்படின்ட்டு. உடனே பார்த்து இங்கே இருக்கிற தமிழர்கள்லாம் ஏமாந்து போவாங்களா? உடனே ஓட்டை போட்டுருவாங்களா? இல்லை. அதனால தான் தன்னுடைய நம்மளுடைய மக்கள் நீதி மையத்தை வந்து இன்னைக்கு மையம் கொள்ளாமல் வச்சதுக்கு காரணம் யாருன்னா அது கமல்ஹாசனை தான் சார். அதனால தான் இன்னைக்கு வந்து திமுக வந்து வேற வழி இல்லாமல் ஏதோ கமல்ஹாசன் வந்து கேட்டார், கமல்ஹாசன் ஏதோ வந்து முன்னாடி வந்து டிவியை உடைச்சாரு, ஸ்டாலின் மூஞ்ச பார்த்தோம்னா அதே டார்ச் லைட்டை வச்சு டிவியை உடைச்சாரு. நீ என்ன செய்யறது, பாவம் மன்னிச்சு விடுவோம்னு சொல்லி மன்னிச்சு விட்டுட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே இது அவர் கரெக்டான முறையில் முன்னெடுத்து போயிருந்தா, அரசியலை கொண்டு போயிருந்தா நீ சீட்டு வாங்கியிருக்கலாம். சீட்டே வாங்கவே தேவையில்லை. இன்னைக்கு அவர் முழு நேர அரசியல்வாதியாக இருந்திருந்தால் naam tamilar மாதிரி அவர் தனியாக நான் நிற்கிறேன், களம் காணுறேன்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இன்னைக்கு என்ன ஆகுதுனாக்க பல இன்னைக்கு வந்து சேர்த்துட்டாரு. 40 தொகுதியிலும் வந்து எங்களுக்கு சீட்டு கொடுக்காட்டினாலும் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. எங்களுக்கு சீட்டே கொடுக்கல, இருந்தால் பரவாயில்ல, பாராளுமன்ற தொகுதியில் வந்து எங்களுடைய பிரச்சாரம் அதிகமாக இருக்கும், பிரச்சாரம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாரு. யார் போய் பிரச்சாரம் பண்ண போகிறாங்கன்றது அடுத்த விஷயம் இருக்குது. ஏன்னா இவர் பிரச்சாரம் பண்ணுவோம்னு சொல்லிட்டாரு. கடைசி வந்து தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய கட்சிக்காரர்கள், ரசிகர்கள் இவங்களை ஃபுல்லாக போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க, பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரோட போய் சினிமாவுக்கு போய் நடிக்க போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இவர் தான் நிற்கல, எந்த எலெக்ஷன் நிற்கல, இவர் கட்சி நிற்கல. அப்புறம் என்ன பண்ணுவார், இவர் நேரம் நடிக்க தக் லைஃப் படம் மற்ற படங்கள் இருக்குது, அந்த படத்துக்கு நடிப்புக்கு போயிடுவார். ஏன்னா அங்கே போனால் சம்பளம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், படம் கிடைக்கும். போன உடனே என்ன ஆகும்னாக்க இங்கே தொண்டர்களாக வந்து பாவம் அவங்க செலவுக்கு வேணும்ல, செலவு என்ன செய்வாங்க, சொந்த காசை போடுவாங்களா? சொந்த காசை போட்டு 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 கடைசி என்ன ஆகும்னா திமுக ஓட்டு கேட்க வேண்டியது வரும். திமுக வாக்களியுங்கள், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள், விடுதலை சிறுத்தையுடைய பானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள், கம்யூனிஸ்டுடைய அருவா சுத்திகளுக்கு வாக்களியுங்கள், காங்கிரஸுடைய கை சின்னத்துக்கு வாக்களியுங்கள் தான் கேட்க முடியுமே தவிர மக்கள் நீதி மையத்திற்கு டார்ச் லைட்டுக்கு வாக்களிங்கள்னு கேட்க முடியாது. தன்னுடைய சொந்த காசை செலவழித்து யாராச்சும் அடுத்தவங்க சின்னத்துக்கு போய் வாக்கு கேட்பானா? அப்போ என்ன ஆகும்னா அங்கே இருக்கிற தொண்டர்கள், மக்கள் நீதி மையத்துடைய தொண்டர்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளும் கம்மி. பிரச்சாரத்தை இப்போ அதிகம் பண்ண மாட்டாங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கமல்ஹாசனே ஏதாச்சும் ஒரு டயத்தில் முக்கியமான மீட்டிங் மட்டும் வருவார். முக்கியமான வந்து ஸ்டாலின் கலந்துக்கிறது, இல்லை கடைசியில் வந்து பிரச்சாரம் முடியும் போது ஒரு பொதுவான மீட்டிங் நடக்கும்போது அந்த சமயத்தில் வந்து கலந்துக்கிட்டு நானும் இந்த கூட்டணியிலே தான் இருக்கேன்னு சொல்லி ஒரு படத்தை கட்டிட்டு அவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது என்னன்னா மக்கள் நீதி maiyam கட்சியுடைய வீழ்ச்சிக்கு அவரே காரணமாக அமைகிறாருன்னு தான் அர்த்தம்.
அவருக்கு சொல்ல வேண்டியது ஒரே காரணம், இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எம்பி சீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் மக்கள் அவங்களுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது தொண்டர்கள். ஏன்னா முன்னாடி தான் ரசிகர்களே வந்து சினிமா துறையை சேர்ந்தவர்கள் தான் ரசிகர்களே வந்து தொண்டர்கள் ரொம்ப எதிர்பார்த்தது அப்படின்னு பார்த்தா எப்படியாச்சும் தலைவர் ஆண்டவர் வந்து வாங்கிடுவார், சீட்டு வாங்கிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை தான் கடைசி வந்து கைமாறி போயிடுச்சு. நீ அதுலேயே வந்து அவங்க வெக்ஸ் ஆகி போயிருக்காங்க, என்னடா செய்யறது அப்படின்ட்டு. இப்படி கட்சியில் போய் இணைஞ்சிட்டாரு, இந்த விட்டால் வந்து இவர் இன்னொரு 5-6 வருஷம் போனால் நம்ம தேசத்திற்காக நலனுக்காகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் நம்ம மக்கள் நீதி மையத்தை திமுகவுடன் இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இணைச்சா தான் சொல்ல முடியாது. ஆண்டவர் வந்து பகுத்தறிவாதி, பல விஷயமா வந்து பகுத்தறிஞ்சு தான் அவருடைய முடிவை சொல்லுவார். ஆனால் பகுத்தறிஞ்சு சொன்னாலும் அந்த பகுத்தறிவு வந்து இங்கே இருக்கிற அவரை நம்பி இருக்கிற கட்சி தொண்டர்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். ஏன்னா அவங்க நடு காட்டில் விட்டுட்டு போகிற மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் என்ன செய்யணும்னா இனி அடுத்து வரும் காலங்களையாச்சும் கமல்ஹாசன் வந்து சினிமா துறையோ ஒன்று சினிமா துறைன்னா சினிமா துறையிலே போயிடணும், இல்லை அரசியலுக்குள்ளே வந்துட்டோம்னா அரசியல் முன்னெடுத்து போகணும். நீ ஒவ்வொரு டைமும் சரி ஒவ்வொரு தினமும் வந்து அரசியல் எப்படி நடத்துறது, அரசியலுக்குள்ளே போய் எங்கே மீட்டிங் பண்ணுறது, மக்களை எப்படி சந்திக்கிறது, மக்களுடைய போராட்டங்கள் என்ன, மக்களுடைய கஷ்டங்கள் என்ன, மக்களுக்கு இப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை போய் பார்த்து பேசி மக்கள் முன்னாடி பேசினாதான் கமலுடைய முகம் வந்து எல்லோருக்கும் வந்து ஒரு அரசியல்வாதியாக மக்கள் நீதி மையத்துடைய ஒரு தலைவராக தெரியும். இல்லாட்டி வந்து அவர் தக் லைஃப் படத்துடைய ஹீரோவாக தான் தெரியும். அது கூட விட்டுறாரு இவர். இவர் என்னமோ சினிமா துறையில தான் இருக்கார். சினிமா துறையில் வந்து சினிமா துறையில் நடிக்கணும் சினிமா படம் ஷூட்டிங்லாம் இருக்கிறதுல அவர் ஓடி இருந்தார் அரசியலுக்கு. இந்த விஷயங்கள் இருக்கிற வரைக்கும் மக்கள் நீதி maiyam வந்து வளருவதற்கான ஒரு முன்னெடுப்பே இருக்காது. இன்னைக்கு வந்து சீமான் வந்து ஒவ்வொரு தினமும் பாருங்க, சீமான் வந்து எல்லா இடத்துலையும் போய் மீட்டிங் பண்ணுவார். ஒரு மக்களுடைய பிரச்சனை அப்படின்னா முதல்ல போய் நின்று குரல் கொடுப்பவர் சீமானாக இருக்காங்க. சீமான் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு எடப்பாடியாக இருந்தாலும் சரி, திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அவங்க ஃபுல்லாக ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக குரல் கொடுப்பாங்க. ஆனால் எதுக்காச்சும் ஒருத்தருக்கு நம்ம ஆண்டவர் குரல் கொடுத்துருக்காரா, மக்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுத்துருக்காரா? ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனை, 100 பிரச்சனை நடந்தால் 100 பிரச்சனை ஒரு 4 பிரச்சனைக்கு குரல் கொடுப்பாரு. மீதி பிரச்சனைக்கெல்லாம் எங்கே இருப்பாருன்னே தெரியாது, ஷூட்டிங்கில் இருப்பார். இப்படி போய்கிட்டு இருந்தால் மக்கள் நீதி maiyam வீழ்வதற்கு ரொம்ப நாள் ஆகாது.